Innikku enna samaiyal பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து ஆப்பம் தாங்க செய்ய போகிறோம். ஆப்பத்துக்கு சைட் டிஷ் தாங்க செய்ய போகிறோம். இந்த சைட் டிஷ் வந்து இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு, தோசைக்கு நல்லா இருக்குங்க. அது வந்து தேங்காய் சொதி தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுருங்க. வந்து இதில் வந்து ஒரு திக்கான முதல் பால், இது ரெண்டாவது பாலுங்க. ரெண்டு பால் எடுத்து வச்சுட்டு ஒரு வெங்காயம் நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணியாச்சு. ரெண்டு பழுத்த தக்காளி அதையும் பொடிசாக கட் பண்ணியாச்சு. 3 பச்சை மிளகா எடுத்துக்கிறேன். கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் தாங்க நீங்கள் யூஸ் பண்ணுறது. இதில் தேங்காய் கூட செஞ்சால் நல்லா டேஸ்ட் இருக்குங்க. இப்போ நாலு துண்டு பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு வாசனை கொடுக்குறது இந்த சோம்பு பட்டை தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சு பார்த்தீங்களா, வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 4-5 பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். அந்த வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி வச்சு ரெண்டு பழுத்த தக்காளி அதையும் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கேரட் பீன்ஸ் கூட போட்டு செய்வாங்கன்னா நீங்கள் அது எதுவுமே போடல. சிம்பிளாக செஞ்சு சொல்லிட்டாங்க. வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் தாங்க போட்டு வச்சுக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட பச்சை பட்டாணி, தேங்காய், அப்புறமா வந்து உருளைக்கிழங்கு, கேரட் பீன்ஸ் போட்டு நம்ம செய்யலாம். இதான இதே மெத்தட் தாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம தக்காளி வெங்காயம் நல்லா குழைய வந்தோடனே இப்போ நம்ம செகண்ட் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பால், அது ஊற்றிக்கலாம். இது நல்லா ஒரு 10 செகண்ட் அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த தேங்காய் சொதி வந்து சூப்பராக டேஸ்ட். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். காய் போடாமல் செஞ்சாலும் சூப்பராக தாங்க டேஸ்ட். நான் வந்து நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி வச்சு மட்டும் தாங்க செய்கிறேன். இப்போ கொதிச்சு வந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பால் தேங்காய் பால் நல்லா திக்கான பால் அதையும் ஊற்றிக்கலாம். இது ஊற்றின உடனே ஒரே ஒரு கொதி, ஒரு செகண்ட் கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நீங்களும் இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு பார்க்கலாம்.